வணக்கம், எப்படி இருக்கிறீர்கள் அனைவரும்? நீங்கள் அனைவரும் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நான் டாக்டர் கஞ்சன் சிங், பாரத் ஹோமில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று இந்த வீடியோவில் நான் உங்களுடன் பேசப் போகிறேன் ஒரு சிறுநீரக நோயாளி தனது உயரும் இரத்த அழுத்தத்தை எப்படி கட்டுப்படுத்துவது என்பதை பற்றி. ஆகவே வீடியோவை தொடங்குவோம். நீங்கள் சிறுநீரக நோயாளி அல்லாதவராக இருந்தாலும் உங்கள் இரத்த அழுத்தம் அதிகரித்தால் அதை எப்படி மேலாண்மை செய்வது என்பதை பற்றி பேசுவோம். உங்கள் இரத்த அழுத்தம் மருந்துகள் இல்லாமல் மெதுவாக குறையத் தொடங்க வேண்டும். அதற்காக நீங்கள் மூன்று வழிமுறைகளை மட்டும் பின்பற்ற வேண்டும். முதலில் உங்கள் உணவு பழக்கத்தில் மாற்றம் செய்ய வேண்டும். மூன்றாவது, மன அழுத்தம் கொள்ளக்கூடாது. நான்காவது, உடற்பயிற்சி செய்ய வேண்டும். இதனால் உங்கள் எடை அதிகரிக்காது. உங்கள் எடை அதிகரித்தால் அதை மேலாண்மை செய்யுங்கள், கட்டுப்படுத்துங்கள். இதனால் உங்கள் இரத்த அழுத்தம் அதிகரிக்காது. எதிர்காலத்தில் நீங்கள் சிறுநீரக நோயாளியாக மாற மாட்டீர்கள். இப்போது நாம் பேசப்போகிறோம் ஒரு சிறுநீரக செயலிழந்த நோயாளியின் இரத்த அழுத்தம் ஏன் அதிகரிக்கிறது, அதை எப்படி கட்டுப்படுத்தலாம் என்பதை பற்றி. இரத்த அழுத்தம் பற்றி புரிந்து கொள்ள முதலில் இரத்த அழுத்தம் ஏன் அதிகரிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எது எங்கள் இரத்த அழுத்தத்தை மேலாண்மை செய்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் எங்கள் மூளை, இது எங்கள் உடலின் அனைத்து செயல்பாடுகளையும் ஒருங்கிணைக்கிறது. நீங்கள் மன அழுத்தம் கொள்கிறீர்கள், அதிகமாக கவலை கொள்கிறீர்கள், தூக்கம் வரவில்லை என்றால் உங்கள் இரத்த அழுத்தம் அதிகரிக்கும். எனவே நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் மன அழுத்தம் கொள்ளக்கூடாது, சரியான தூக்கம் பெற வேண்டும், எந்தவிதமான கவலையும் கொள்ளக்கூடாது. நீங்கள் மன அழுத்தம் கொள்வீர்கள், கவலை கொள்வீர்கள், அதிகமாக எரிச்சலடைவீர்கள், உங்கள் தூக்கம் முழுமையாக இருக்காது, உங்கள் இரத்த அழுத்தம் அதிகரிக்கும். இதனால் சிறுநீரக செயலிழந்த நோயாளியின் இரத்த அழுத்தம் அதிகரிப்பதால் அவர்களின் கிரேட்டினின் அளவு மாறுகிறது. இப்போது எங்கள் மூளை எங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது என்பதை நீங்கள் அறிந்தீர்கள். எங்கள் இரண்டாவது உறுப்பாக இதயம், மூன்றாவது உறுப்பாக சிறுநீரகம். இது எங்கள் இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துகிறது. இப்போது உங்கள் மனதில் இந்த கேள்வி எழலாம், சிறுநீரகம் எங்கள் இரத்த அழுத்தத்தை எப்படி ஒழுங்குபடுத்துகிறது என்பதை பார்ப்போம். இரத்தத்தை வடிகட்டி அதே சமயம் நம் சோடியம் மற்றும் நீரை சமநிலைப்படுத்துகிறது. நம் இரத்தத்தில் சோடியம் அளவு அதிகரிக்கும் போது நம் இரத்த அழுத்தமும் மெதுவாக அதிகரிக்கத் தொடங்குகிறது. அதனால் நீங்கள் சிறுநீரக நோயாளி என்றால் உங்கள் கிரியேட்டினின் தினசரி அதிகரிக்கிறது என்றால் சோடியம் அளவை குறைக்க வேண்டும். அதாவது உங்களின் உணவில் உப்பு அளவை குறைக்க வேண்டும். உங்களின் உணவில் உப்பு அதிகமாக இருந்தால் உங்களுக்கு தாகம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு தாகம் அதிகமாக இருந்தால் உங்கள் சிறுநீரக செயல்பாடு ஏற்கனவே பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிறுநீரகத்தின் மீது அதிக அழுத்தம் வரும். உங்கள் இரத்த அழுத்தமும் அதிகரிக்கும். மேலும் உங்கள் கிரியேட்டினின் அளவும் அதிகரிக்கலாம். எனவே நாம் நம் அதிகரிக்கும் இரத்த அழுத்தத்தை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பதை புரிந்து கொள்வோம். முதலில் நீங்கள் யோகா செய்ய வேண்டும், தியானம் செய்ய வேண்டும் மற்றும் சாதாரண உடற்பயிற்சி செய்யலாம். சிறுநீரக நோயாளி என்றால் நீங்கள் யோகா, தியானம் அல்லது சாதாரண நடைபயிற்சி செய்தால் உங்கள் அதிகரிக்கும் கிரியேட்டினின் அளவையும் கட்டுப்படுத்தலாம். இரண்டாவது வழி, உங்களின் உணவில் உப்பு அளவை குறைக்க வேண்டும். உப்பு அதிகமாக இருந்தால் அது எப்போதும் அதிகரிக்கும். எனவே உப்பு குறைவாக உள்ள உணவுகளை உண்ண வேண்டும். உங்களின் உடலில் உப்பு அதிகமாக இருந்தால் உப்பின் அளவு அதிகமாக உள்ள உணவுகளை தவிர்க்க வேண்டும். அதாவது உப்பு கொண்ட உணவுகளை தவிர்க்க வேண்டும். ஃபாஸ்ட் ஃபுட், சோலேப்பட்டு மற்றும் அனைத்து பேக் செய்யப்பட்ட உணவுகளையும் தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். உதாரணமாக ஒரு ஆப்பிள் தினமும் எடுத்துக்கொண்டால் உங்கள் இரத்த அழுத்தத்தையும் அதிகரிக்கும் கிரியேட்டினின் அளவையும் கட்டுப்படுத்தலாம். மேலும் பப்பாளி மற்றும் நிலத்தின் மேல் வளரக்கூடிய பச்சை காய்கறிகளை எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக சுரைக்காய், பீர்க்கங்காய், துருவல் போன்றவை. இவற்றை எடுத்துக்கொண்டு உங்கள் இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்தலாம். எனவே நான் நம்புகிறேன் சிறுநீரக நோயாளி தனது அதிகரிக்கும் இரத்த அழுத்தத்தை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பதை புரிந்து கொண்டிருப்பீர்கள். இன்றைய வீடியோ இத்துடன் முடிகிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.